ட்ரெக். இந்திய துணைக்கண்டத்தோடு கிழக்கு ஓரத்துல கடலும் நிலமும் ஒன்னா சேர்ற ஒரு அழகான இடத்தை பத்தி நாம இப்போ பார்க்க போறோம். இதுதான் மெரினா கடற்கரை. பழமையான புனித ஜார்ஜ் கோட்டை இருந்து தெற்கு நோக்கி நீண்டு இருக்கு. சுமார் 13 கிலோமீட்டர் தூரத்துக்கு மணல் பரவி பெசன்ட் நகர் பக்கத்துல முடியுது. இது வெறும் கடற்கரை மட்டும் இல்ல, ஒரு நகரத்தோடவும் அங்க வாழ்ற மக்களோடவும் கதைகளை சொல்ல ஒரு பெரிய திறந்த வெளி புத்தகம். உலகிலேயே மிக நீளமான நகர கடற்கரைகள்ல இதுவும் ஒண்ணு. சென்னையோட பரபரப்பான நகர வாழ்க்கையையும் பறந்து விரிந்த வங்காள விரிகுடா கடலையும் பிரிக்கிற ஒரு தங்க நிற மலர்பட்டை இது. பல இடங்கள்ல சாலையில இருந்து கடலுக்கு 300 மீட்டருக்கும் மேல மணல் பரவி இருக்கு. இது ஒரு பிரம்மாண்டமான இயற்கை அரங்க மாதிரி. லட்சக்கணக்கான மக்களோட கனவுகையும் அன்றாட வாழ்க்கையையும் தாங்கக்கூடிய அளவுக்கு பெரியது இந்த மெரினா. இது புயல்களாலும் அலைகளாலும் உருவான ஒரு இயற்கையான கடற்கரை. கடலோட பிரம்மாண்டமான சக்தியும் மனிதர்களோ துடிப்பான நடமாட்டத்தையும் கொண்ட இந்த கடற்கரை கோட்டையிலிருந்து தெற்கு பகுதி வரைக்கும் நடந்து போறது காலத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் இடையேயான ஒரு பயணம். ஒவ்வொரு கிலோமீட்டரும் சென்னையோ ஒவ்வொரு பக்கத்தை காட்டும். நகரம் முழுசா கண் முழிக்கிறதுக்கு முன்னாடியே மெரினால வாழ்க்கை ஆரம்பிச்சிடுது. விடிய காலையின் முதல் வெளிச்சம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. வங்காள விரிகுடா மேல வானம் ஜொலிக்க ஆரம்பிக்குது. அடர் நீலம், மென்மையான ஆரஞ்சு, அப்புறம் பிங்க் நிறமா மாறுது. இது சூரிய உதயம் ஆகிற நேரம். தினமும் நடக்கிற இந்த அற்புத காட்சியை பார்க்க மக்கள் கடற்கரைக்கு வர்றாங்க. அமைதியா மரியாதையோட மணல்ல நின்னுக்கிட்டோ இல்ல உட்கார்ந்துகிட்டோ சூரியன் உதிக்கத பாக்குறாங்க. பறந்து விரிந்த உறுதியான மணல் நூற்றுக்கணக்கான ஜாகிங் போறவங்களுக்கும் ஓடுறவங்களுக்கும் ஒரு இயற்கையான ஓடுதளமா மாறுது. அவங்களைய நிழல் உருவங்கள் தண்ணீரோமா நீளமான பாதைகளை உருவாக்குது. இந்த நீளமான தடையற்ற மணல் பரப்பு மனச தெளிவுபடுத்துது, உடலுக்கு சவால் விடுது. இதுதான் உடற்பயிற்சியோட எளிமையான வடிவம். இங்க எந்த சந்தா கட்டணமும் கிடையாது, எந்த சிறப்பு கிளப்களும் கிடையாது. மணல், கடல், அப்புறம் உடற்பயிற்சி செய்யணுங்கிற ஆர்வம் மட்டும்தான். வேற சில இடங்கள்ல யோகா வகுப்புகள் நடக்குது. ஆசிரியர்கள் மெதுவான குரல பயிற்சி கொடுக்கறாங்க. தைசியும் பார்க்கலாம். ஆற்றல் மிக்க ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு மாறாக மெதுவான நிதானமான அசைவுகள். ஒவ்வொரு குழுவும் தனக்கான இடத்தை கண்டுபிடிக்குது. இது ஒரு நோக்கமுள்ள செயல்பாடுகளின் தொகுப்பு. நடைபாதை உயிர் பெறுது. சைக்கிள் ஓட்டுறவங்க ஒதுக்கட்ட பாதையில போறாங்க. எல்லா வயதினரும் நடக்குறாங்க. சிலர் ஜோடியா, சிலர் தனிமையில ஆழ்ந்த சிந்தனையோடு. அமைதியா இருந்தாலும் ஒருவித உறுதிப்பாட்டோட மெரினாவுல காலை பொழுது இயற்கையோட தன்னோட மற்றவர்களோட தொடர்புக்குள்ள மனிதருக்கு இருக்கே தேவையை காட்டுது. சூரியன் மேலே ஏற ஏற கடற்கரையின் தன்மை மாறுது. தனிமையின் அமைதி போய் விளையாட்டும் சமூகமும் சூடுறது. சூரியனா சூடேற்றப்பட்ட மணல் ஒரு பெரிய விளையாட்டு மைதானமா மாறுது.
குழந்தைகள் வந்து அலைகளை நோக்கி ஓடும்போது அவர்களின் சிரிப்பொலி எதிரொலிக்கிறது. பட்டங்கள் வண்ணமயமாகவும் துடிப்பாகவும் சீரான கடல் காற்றில் உயர்ந்து நடமாடுகின்றன. வானத்தில் பிரகாசமான கயிறு கட்டப்பட்ட பறவைகள் போல. குடும்பங்கள் பாய்களை விரிச்சு ஒரு மதிய பொழுதுபோக்குக்காக தற்காலிக வீடுகளை உருவாக்கின்றன. எளிய விளையாட்டுகளும் எல்லையற்ற ஆற்றலும். முறைசாரா கிரிக்கெட் மற்றும் காலபந்து. தற்காலிக கோல்கள் மணலியல் கால்கள் புதையும் போது சுறுசுறுப்பும் சமநிலையும் தேவைப்படுகிறது. மட்டையின் ஒலி, ஒரு கோல் அடிக்கப்பட்டு மகிழ்ச்சியின் கூக்குரல்கள், சூரியன் மற்றும் கடலின் கீழ் நல் மனத்துடன் நட்புகள் உருவாகின்றன மற்றும் போட்டிகள் விளையாடப்படுகின்றன. வெப்பம் குறைய கடற்கரை மீண்டும் மாறுகிறது. சென்னையின் பெரிய பொதுவான வாழ்க்கை அறை. மக்கள் அடைப்புகளை விட்டு வெளியேறி காற்றை அனுபவிக்கிறார்கள். நண்பர்கள் பேசுகிறார்கள். குடும்பங்கள் கதைகளை பகிர்ந்து கொள்கின்றன. தம்பதிகள் கைகோர்த்து நடக்கிறார்கள். வானம் தங்கமாகவும் கருஞ்சிவப்பாகவும் மாறும்போது நறுமணங்கள் எழுகின்றன. வறுத்த மீன், சுட்ட சோளம், சுண்டலின் புளிப்பு, முறுக்கின் இனிமையான மொறுமொறுப்பு, மெரினா அனுபவத்தின் ஒருங்கிணைந்த சுவைகள். மெரினா வெறும் இயற்கை அழகு மட்டுமல்ல, அது காமராஜர் சாலையில் உள்ள ஒரு திறந்த வெளி கலைக்கூடம், நினைவுகளின் வழித்தடம். அங்கு சிலைகள் கடலை பார்த்தபடி நிற்கின்றன. இவை தமிழ் பண்பாடு, இலக்கியம் மற்றும் அடையாளத்தின் சக்தி வாய்ந்த சின்னங்கள். இங்கே திருவள்ளுவர் வெண்கலத்தால் அழியாதவர நிற்கிறார். திருக்குறளின் நீடிச்ச ஞானத்துக்கு ஒரு சான்றா ஆழமான தத்துவ வேர்களை பற்றி பார்ப்பவர்களுக்கு நினைவூட்டுகிறார். மேலும் கம்பராமாயணம் எழுதிய கம்பர், சிலப்பதிகாரம் எழுதிய இளங்கோவடிகள், அன்பு, நீதி மற்றும் ஆன்மீக பயணங்களின் பண்டைய கதைகளுக்கான நுழைவாயில்களா இந்த சிலைகள் உள்ளன. ஔவையார், தாய்மை ஞானம், சுப்பிரமணிய பாரதியார், தீரமிக்க தேசபக்தர் மற்றும் சீர்திருத்தவாதி. அவரது கவிதைகள் சுதந்திரம் மற்றும் சமத்துவத்துக்கான ஆர்வத்தை தூண்டின. அவரது பார்வை தீவிரம், தோரணை சவால் விடுப்பது போல. இந்த உருவங்கள் ஒரு வலிமையான இலக்கிய மரபை குறிக்கின்றன. நவீன தமிழ் சிந்தனை நெட்கோ மாபெரும் ஆளுமைகள். நகரத்தின் முக்கிய பொது இடத்தில் அவை வைக்கப்பட்டுள்ளதா கலாச்சாரமும் இலக்கியமும் நூலகங்களுக்குள் மட்டும் இல்லை, அவை உயிருடன் பொது வாழ்க்கையின் மையமாக இருக்கின்றன என்பதை அறிவிக்கிறது. மாணவர்கள் சூடி, ஆசிரியர்கள் கதை சொல்ல, ஓவியம் வரைய கற்றுக்கொள்ள, பார்வையாளர்கள் கல்வெட்டுகளை படிக்கிறார்கள். கடந்த காலத்துடனான உரையாடல் மற்றும் 1000 ஆண்டுகால மொழியின் பெருமை. வெண்கலம் மற்றும் கல்லால் ஆன இந்த அமைதியான சூட்டம் மெரினாவிற்கு அதன் தனித்துவமான கலாச்சார ஆழத்தை அளிக்கிறது. பொழுதுபோக்கு மற்றும் சிந்தனைக்கான ஒரு இடம்.
மெரினாவின் வடக்கு முனையில் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த நினைவிடங்கள் கம்பீரமாக நிற்கின்றன. இங்கே அண்ணா நினைவிடம் உள்ளது. இது திராவிட கட்சியில் இருந்து வந்த முதல் முதலமைச்சர் சி என்ற அண்ணாதுரைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இதன் தனித்துவமான வளைவு ஒரு அடையாளமாக மாறிவிட்டது. அருகில் எம்.ஜி. ராமச்சந்திரன் நினைவிடம் உள்ளது. இவர் ஒரு அன்பான நடிகரா இருந்து தலைவராக மாறியவர். இதன் நுழைவாயிலே இரு யான தந்தங்கள் கம்பீரமாக நிற்கின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் இந்த நினைவிடம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி நினைவிடம் திராவிட அரசியலே ஒரு முக்கிய தலைவரை கௌரவிக்கிறது. அதன் நவீன வடிவமைப்பில் அவரது வார்த்தைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. அருகில் பீனிக்ஸ் பறவை வடிவ ஜெயலலிதா நினைவிடம் மிதமையின் அடையாளமாக ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்துகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு அரசியல் புனித தலமா உருவாகியுள்ளன. இது உணர்ச்சி பூர்வமான ஆளுமை சார்ந்த அரசியலுக்கு ஒரு சான்றாகும். ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்லும் ஒரு முக்கிய இடமா இது திகழ்கிறது. தொலைதூர் கிராமங்களில் இருந்து ஆதரவாளர்கள் வருகிறார்கள். தலைவர்களை தங்கள் வாழ்க்கையின் சிற்பிகளாக பார்க்கிறார்கள். கைகள் கற்களை தொடுகின்றன, பூக்கள் வைக்கப்படுகின்றன, தலைகள் அமைதியான பிரார்த்தனையில குனிகின்றன. அரசியலுக்கு ராஜாஜி, கே. காமராஜ், பெரியார், ஈ.வி. ராமசாமி, பாரதிதாசன். கடலோரம் ஒரு தலைமைத்துவ கதை. ஓ, இது உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயம். மெரினா கடற்கரையின் பரந்த தன்மை பொது நிகழ்ச்சிகளுக்கும் மக்கள் கூடும் இடங்களுக்கும் ஒரு இயற்கையான மேடையா அமைகிறது. இதுதான் நகரம் கொண்டாடும், ஆர்ப்பாட்டம் செய்யும் மற்றும் குடிமை கடமைகளை செய்யும் இடம். ஒவ்வொரு ஆண்டும் காமராஜர் சாலை சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினத்துக்கான அணிவகுப்பு மைதானமா மாறுகிறது. ஒழுக்கமான அணிவகுப்பு, வண்ணமயமான துறை சார்ந்த அலங்கார ஊர்திகள் மற்றும் உற்சாகமான சூட்டங்கள் கடலுக்கு எதிராக ஒரு தேசிய பெருமையின் காட்சியை உருவாக்கின்றன. மத வாழ்க்கை இங்கே வெளிப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியின் போது ஊர்வலங்கள் சூடி சிலைகள் கரைக்கப்படுகின்றன. விசர்ஜன் தெய்வம் மீண்டும் இயற்கையோடு கலக்குது. காணும் பொங்கலில் குடும்பங்கள் பெரும் எண்ணிக்கையில் வருகின்றன. இது சமூகம், விருந்து, திறந்தவெளி மற்றும் தலைமுறைகளை இணைக்கும் மரபுகளுக்கான ஒரு நாள். கடற்கரை குளிர்ந்த காலை பொழுதில மாரத்தான் மற்றும் வாகத்தாங்களை நடத்துகிறது. ஆயிரக்கணக்கானோர் கடற்கரை ஓரமாக நகர்ந்து தனிப்பட்ட உடற்தகுதியை கூட்டு சமூக நன்மையா மாத்துகிறார்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட நிகழ்வுகளுக்கு அப்பால் முறைசாரா கலாச்சாரம் செழிச்சு வளர்கிறது. புகைப்பட கலைஞர்கள் ஒளியை துரத்துகிறார்கள். மாணவர்கள் சிலைகள் மற்றும் கடலில் இருந்து கற்றுக்கொள்கிறார்கள். சிறிய சந்திப்புகள் பாடுகின்றன, விவாதிக்கின்றன மற்றும் வாழ்க்கை வெளிப்படையா வாழ்கின்றன. ஆம், அதுதான் இங்குள்ள உணர்வு.
மெரினாவின் கதை சென்னை வரலாற்றோடு பின்னி பிணைந்துள்ளது. கம்பீரமான கட்டிடங்கள் காவலாளிகள் போல் நிற்கின்றன. வடகோடியில் புனித ஜார்ஜ் கோட்டை மீன் ஆக்சி 44 இல் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியால் கட்டப்பட்டது. மெட்ராஸின் இதயம், இராணுவ மற்றும் நிர்வாகத்தின் இருப்பிடம், இன்று தமிழ்நாட்டின் நிர்வாக தலைமையகம். தெற்கே நகர்ந்தால் சான் தோம் பசிலிக்காவின் வெள்ளை கோபுரங்கள் உயர்ந்து நிற்கின்றன. புனித தாமஸின் கல்லறை மீது கட்டப்பட்டது, உலகெங்கிலும் உள்ள யாத்ரீகளுக்கு ஒரு கலங்கரை விளக்கம். விவேகானந்தர் இல்லம் 1897இல் சுவாமி விவேகானந்தர் தங்கியிருந்த உருளை வடிவ கட்டிடம் இப்போ தியானத்திற்கான இடமா உள்ளது. சேப்பாக்கம் அரண்மனை கர்நாடக நவாப்களின் பாரம்பரியத்தை பாதுகாக்கிறது. இந்திய, இஸ்லாமிய மற்றும் ஐரோப்பிய சூறுகளை இணைக்கும் ஒரு ஆரம்பகால இந்தோ சாரசெனி கட்டிடக்கலைக்கு ஒரு உதாரணம். அருகில் மெட்ராஸ் பல்கலைக்கழக செனட் ஹவுஸ், அலங்காரமான குவிமான்கள் மற்றும் சிக்கலான கல் சிற்பங்கள். இவை வாழும் கட்டமைப்புகள், நிர்வாகம், கல்வி மற்றும் வழிபாட்டிற்கான அரங்குகள். சென்னை கலங்கரை விளக்கம் நகர எல்லைக்குள் உள்ள சிலவற்றில் ஒன்று, பரந்த காட்சிகளை வழங்குகிறது மற்றும் கப்பல்களை துறைமுகத்துக்கு வழிநடத்துகிறது. திருவல்லிக்கேணி ரயில் நிலையம் பல தசாப்தங்களா பார்வையாளர்களை கடல் கரைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு அழகான இணைப்பு. இவை அனைத்தும் சேர்ந்து வர்த்தகம், படையெடுப்பு, நம்பிக்கை மற்றும் அறிவு ஒரு குறிப்பிடத்தக்க கடற்கரையில் பல நூற்றாண்டுகள் பழமையான கதையை விவரிக்கின்றன. ஆம், அவை உண்மையிலேயே அப்படித்தான். மெரினா கடற்கரையை உண்மையிலேயே புரிந்து கொள்ள அதன் வெளித்தோற்றத்தையும் தாண்டி பார்க்க வேண்டும். இது சென்னையின் கலாசார மற்றும் அரசியல் நாடி துடிப்பு, நகரத்தின் வளர்ச்சிக்கு ஒரு அமைதியான சாட்சி. காலனித்துவ காலத்தில் இது ஐரோப்பிய உயருக்கினருக்கானது. சுதந்திர இயக்கத்துடன் இது பொது சூட்டங்கள் மற்றும் தேசியவாத கூட்டங்களுக்கான இடமா மாறியது. சிலைகள் வெறும் அஞ்சலிகள் மட்டுமல்ல, அவை சமூக மற்றும் அரசியல் சித்தாந்தங்களை, குறிப்பாக திராவிட இயக்கத்தின் சக்தி வாய்ந்த செல்வாக்கை பிரதிபலிக்கின்றன. அண்ணா, எம்ஜிஆர், கருணாநிதி மற்றும் பெரியார் ஆகியோரின் நினைவிடங்கள் இந்த அடையாளத்தின் உடல் வெளிப்பாடுகள், அதிகார மாற்றத்தையும் கலாச்சார மறுஉறுதியையும் குறிக்கின்றன. மெரினா ஒரு சமம்படுத்தி. அனைத்து பொருளாதார பின்னணிகள், சாதிகள் மற்றும் சமூகங்களை சேர்ந்த மக்கள் ஒன்றாக வருகிறார்கள். மணலில் வேறுபாடுகள் மங்கலாகின்றன. அலைகளை பார்ப்பது, காற்றை உணர்வது, திறந்த வெளியை அனுபவிப்பது பகிரப்பட்ட குடியுரிமையை வளர்க்குது. சென்னையின் மனநிலையின் ஒரு அளவுகோல். கொண்டாட்டங்களில் மகிழ்ச்சி, கிரிக்கெட் வெற்றிகளுக்கு பிறகு வெடிப்புகள், சோகமான காலங்களில் அமைதியான வழிப்புணர்வுகள். 2004 சுனாமியின் துயரத்திலிருந்து மீண்டெழுந்த வரை கடற்கரை நகரத்தின் உணர்ச்சிகளை உள்வாங்கி பிரதிபலிக்கிறது.
இது உண்மையிலேயே உயிருடன் இருப்பதாக தோன்றும். ஒரு விலை மதிப்பற்ற இயற்கை மற்றும் கலாச்சார சொத்து வளர்ந்து வரும் நகரத்தின் அழுத்தத்தால் பாதிக்கப்படுகிறது என்பதை மக்கள் இப்போ புரிஞ்சிக்கிறாங்க. குப்பைகளும் மாசுபாடும் கடற்கரைக்கு சவாலாயிருக்கு. இதுக்கு பதிலா ஒருங்கிணைந்த துப்புரவு பணிகள், நிர்வாகம், சமூக குழுக்கள் மற்றும் தன்னார்வலர்களை ஒன்றிணைச்சு பொறுப்புணர்வை வளர்க்கிறது. அதிக குப்பை தொட்டிகளும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களும் இப்போது நடைபாதையில் இருக்கு. ப்ளூ பிளாக் சான்றிதழுக்கான நோக்கம் உலக தரம் வாய்ந்த தூய்மை, பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை, கழிவு அமைப்புகள், சுத்தமான குளியல் நீர், லேப் கார்டுகள் மற்றும் பொது சுற்றுச்சூழல் கல்வி. அழகுபடுத்துதல் நடைபாதையை மாற்றி அமைக்கிறது. புதிய பாதைகள், அணுகக்கூடிய சரிவுகள், உப்புத்தன்மையை தாங்கும் தாவரங்கள், இருக்கைகள் மற்றும் பாதுகாப்பான மாலை பொழுதுகளுக்கான நவீன விளக்குகள். நோக்கம் ஒரு செயல்பாட்டுக்குரிய, அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான பொது இடம். புதுப்பித்தல் என்பது கூட்டு முயற்சி. பள்ளிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், குடிமக்கள் கடற்கரையின் பகுதிகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். இது தலைமுறைகளுக்கான நம்பிக்கையான ஒரு எழுச்சி. மெரினாவை புதுப்பிக்கும் முயற்சி என்பது கூட்டு பராமரிப்பு செயல்பாடு. ஹாஹா, அது உண்மையில் ஊக்கமளிக்கிறது. மெரினா கடற்கரை என்பது மணல், சிலைகள், வரலாற்று கட்டிடங்கள் என பலவற்றின் கூட்டுத் தொகையை விட மேலானது. இது ஒரு உயிருள்ள, சுவாசிக்கும் ஒரு இடம், ஆழமான தொடர்புகளின் இருப்பிடம். இது பரபரப்பான நகரத்தையும் காலத்தால் அழியாத கடலையும் இன்றைய தலைமுறையையும் கடந்த காலத்தின் நாயகர்களையும் இணைக்கிறது. மிக முக்கியமா இது மக்களை ஒருவரோடு ஒருவர் இணைக்கிறது. ஒரு சூரிய உதய நடைப்பயணம், குடும்பத்துடன் ஒரு பகிரப்பட்ட உணவு, அலைகளை பார்த்து ஒரு அமைதியான தருணம் என எளிமையான இன்பங்களுக்கான ஒரு இடம். இந்த தருணங்கள் சமூகம் மற்றும் நினைவுகளின் இழைகளை நெய்கின்றன. இதன் எதிர்கால சமநிலையை பொறுத்தது. அதாவது லட்சக்கணக்கான மக்களுக்கு சேவை செய்யும் அதே வேளையில் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாப்பதும் அதன் இயற்கையான தன்மையை மதிக்கும் வகையில் மேம்பாடுகளை வழிநடத்துவதும் அவசியம். தூய்மையும் நிலைத்தன்மையும் தான் முன்னேற்றத்துக்கான வழி. அனைவரின் பங்களிப்புடன் மெரினா துடிப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது எதிர்கால தலைமுறைகளுக்கு கடத்தப்பட வேண்டிய ஒரு பாரம்பரியம். மெரினாவுக்கு செல்வது சென்னையின் ஆன்மாவை அனுபவிப்பதாகும். அதன் நீண்ட கரையில் நடந்து, காலடியில் வரலாற்றை உணர்ந்து, காற்றிலே வரும் கதைகளை கேளுங்கள். பங்கேற்கலாம், யோகா வகுப்பில் சேரலாம், உள்ளூர் சிற்றுண்டியை சுவைக்கலாம் அல்லது அமைதியா சிந்திக்க ஒரு இடத்தை கண்டறியலாம். களைத்து போனவர்களுக்கு ஆறுதல், மகிழ்ச்சியானவர்களுக்கு விளையாட்டு மைதானம், சமூகத்துக்கு ஒரு மேடை, ஒரு நெரிசலான நகரத்தில் பரந்த சுதந்திரத்தின் வெளிப்பாடு. சூரியன் மறைந்து நடைபாதையின் விளக்குகள் ஒளிரும்போது அலைகள் தங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகால உரையாடலை தொடுக்கின்றன. நிலையான அடிவானம் மாற்றங்களுக்கு மத்தியில் சில அழகுகள் அப்படியே இருக்கும் என்பதை நமக்கு நினைவூட்டுறது.
மெரினா கடற்கரை அவற்றில் ஒன்று. சூரிய உதயம், கதைகள் மற்றும் பகிரப்பட்ட மனிதநேயத்தின் ஒரு இடம்.